மத்தேயு எழுதின சுவிசேஷம் இருபத்தி ஐந்தாம் அதிகாரம் ஒன்றிலிருந்து பதிமூன்று வரைக்கும். ம்.
அப்பொழுது பரலோக ராஜ்யம் தங்கள் தீவெட்டிகளை பிடித்துக் கொண்டு மணவாளனுக்கு எதிர்கொண்டு போக புறப்பட்ட பத்து கன்னிகளுக்கு ஒப்பாயிருக்கும். அவர்களில் ஐந்து பேர் புத்தி உள்ளவர்களும் ஐந்து பேர் புத்தி இல்லாதவர்களுமாயிருந்தார்கள்.
இங்க புத்தி இல்லாதவர்கள்னா எதையுமே அசட்டை பண்ணக்கூடியவர்கள். சிம்பிளா சொல்ல போனா சபையில உள்ள சுவிசேஷம் என்ன? ரட்சிக்கப்படு. சபையில சுவிசேஷம் என்ன? பாவங்களை அறிக்கை பண்ணு. சபையில சுவிசேஷம் என்ன? குணப்படு. சபையில சுவிசேஷம் என்ன? பரிசுத்தாவின் அபிஷேகத்தை பெறு, நீ ஆவிக்குரியனாயிரு. இது எல்லாம் கேட்டு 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 ஒரு கூட்ட ஜனங்களுக்கு அது பெருசாகவே தோணாது. எல்லாம் நிசாரம். இது அதுதான் இங்க அந்த அஞ்சு புத்தி இல்லாதவர்கள் வேற ஒண்ணும் இல்ல, தங்களுடைய வேலையே என்னதான் வேலை? மணவாளனை வரவேற்கணும். அப்ப மணவாளனை வரவேற்கணும் என்னதான் நமக்கிட்ட இருக்கணும்? அதுக்குள்ளதான விளக்குகள் எண்ணெய் தான் இருக்கணும். அப்போ இவங்களுக்கு தெளிவாகவே தெரியும் எனக்கு வேலை என்ன, மணவாளனை வரவேற்கிறது. அப்ப என் கையில என்ன இருக்கணும்? விளக்கு இருக்கணும், எண்ணெய் இருக்கணும். இது சாதாரண சிம்பிளான காரியம். அறிவில்லாதவங்க இல்ல, நிசாரம் உள்ளவங்க. எது சொன்னாலும் ஒரு நிசாரம், பிறகு பார்த்துக்கிடலாம். அது நிர்விசாரமாக, அது அஜாக்கிரதையோடு அது என்ன செய்றாங்க, பிறகு பார்க்கலான்னு தள்ளி விடுவாங்க தெரியுமா? அவங்க தான் புத்தி இல்லாதவங்க. தெளிந்த புத்தி உள்ளவங்க என்ன தெரியுமா? ஒவ்வொரு தடவையும் சுவிசேஷம் கேட்க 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 உணர்வடைஞ்சு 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 இன்னும் பரிசுத்தமாவான், இன்னும் பரிசுத்தமாவான். நீங்க எப்படி இன்னும் சீர்கெட்டு இன்னும் சீர்கெட்டு இன்னும் பின்னோக்கி போவீங்க. அதான் அர்த்தம். அவங்களுக்கு தெரியும் அவங்க என்ன செய்யணும். எல்லாம் அறிஞ்சும் நிசாரம், பிறகு பார்த்துக்கிடலாம். இல்லை மனவளம் தானே, JESUS CHRIST தானே, எனக்கா தெரியாது, நாற்பது வருஷம் வாழ்ந்துட்டேன், எவ்வளவோ நோயை குணமாக்கியிருக்காரு, எவ்வளவோ வியாதியில குணமாக்கியிருக்காரு, எவ்வளவோ காரியம் நான் ரட்சிக்கப்படாமலே, எப்படி நான் ரட்சிக்கப்படாமலேயே என் மகனுக்காண்டி ஜெபம் பண்ணி சுகம் கிடைச்சி, என் புருஷனுக்காண்டி ஜெபம் பண்ணி பாதுகாத்தாரு, என் மகளுக்காண்டி ஜெபம் பண்ணி நல்ல வாழ்க்கை அமைச்சு, ரட்சிக்கப்படாத நான் ஜெபம் பண்ணியே எப்படி ரட்சிக்கப்படாத நான் ஜெபம் பண்ணி இவ்வளவு காரியம் நடந்திருக்கு. ஒருவேளை ஆண்டவர் வருகை இருந்தாலும் கூட நான் கூப்பிட்டா என் ஆண்டவர் என்னை மேட்ட மேல தூக்கிடுவாரு, இங்கதான் கிடப்பீர். ஏன்னா எல்லாருமே புத்தி இல்லாதவங்களா இருக்கிறீங்க. நிர்விசாரம், பிறகு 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 முடியாது. ம்
புத்தி இல்லாதவர்கள் தங்கள் தீவெட்டிகளை எடுத்துக்கொண்டு போனார்கள், எண்ணெயையோ கூட கொண்டு போகவில்லை.
ம்
புத்தியுள்ளவர்கள் தங்கள் தீவெட்டிகளோட கூட தங்கள் பாத்திரங்களில் எண்ணெயும் கொண்டு போனார்கள். மணவாளன் வர தாமதித்த போது அவர்கள் எல்லாரும் நித்திரை மயக்கமடைந்து தூங்கிவிட்டார்கள். நடுராத்திரியிலே இதோ மணவாளன் வருகிறார், அவருக்கு எதிர்கொண்டு போக புறப்படுங்கள் என்கிற சத்தம் உண்டாயிற்று. அப்பொழுது அந்த கன்னிகைகள் எல்லாரும் எழுந்திருந்து தங்கள் தீவெட்டிகளை ஆயத்தப்படுத்தினார்கள். புத்தி இல்லாதவர்கள் புத்தியுள்ளவர்களை நோக்கி, உங்கள் எண்ணெயில் எங்களுக்கு கொஞ்சம் கொடுங்கள், எங்கள் தீவெட்டிகள் அணிந்து போகிறது என்றார்கள்.
உனக்கு அழுறதுக்கு, புலம்புறதற்கு, கண்ணீர் வடிக்கிறதுக்கு, நாம் பாவின்னு அறிக்கை பண்றதுக்கு கொடுக்கப்பட்ட நேரம் இந்த நேரம். கொடுக்கப்பட்ட நேரத்தை எல்லாம் வீணடிச்சிட்டு கடைசி நல்ல புள்ள வேஷம், கடைசி ஒரு கள்ள கண்ணீர், உங்களை நான் அறியேன் என்றே ஆண்டவர் சொல்வார். வாசிங்க தொடர்ந்து.
புத்தியுள்ளவர்கள் பிரதியுத்தரமாக, அப்படியல்ல, எங்களுக்கும் உங்களுக்கும் போதாமல் இராதபடி நீங்கள் விற்கிறவர்களிடத்தில் போய் உங்களுக்காக வாங்கிக் கொள்ளுங்கள் என்றார்கள்.
ம்
அப்படி அவர்கள் வாங்கின வாங்க போன போது மணவாளன் வந்துவிட்டார். ஆயத்தமாயிருந்தவர்கள் அவரோடே கூட கல்யாண வீட்டிற்குள் பிரவேசித்தார்கள். கதவும் அடைக்கப்பட்டது.
ஜெப கதவு அடைக்கப்பட்டுரும். அதுக்கப்புறம் நீங்க அழுதும் ஒரு புண்ணியம் கிடையாது. இப்ப எல்லாம் பாத்தீங்கன்னா நிறைய என்ன உண்டு, ரொம்ப மனசு சோர்வா இருக்கும், ஊக்கமா வந்து கதறி அழுது ஜெபம் பண்ணும்போது அந்த பாரம் அப்படியே போகுது, நல்ல ஒரு விடுதலையா இருக்கு, லகுவான அனுபவம் இருக்கு. அதுக்கு அர்த்தம் என்ன தெரியுமா? அவர் ஜெபத்தை கேட்கிறாரு. ஆனா எப்போ இந்த வருகையில எடுத்துக்கொள்ளப்படுகிறார்களோ, பட்ட பிறகு மீதி இருக்கிறவங்க எவ்வளவுதான் அழுது பாருங்க, அதுக்கு பிறகு அந்த விடுதலையே இருக்காது. ம்
பின்பு மற்ற கன்னிகைகளும் வந்து, ஆண்டவரே ஆண்டவரே, எங்களுக்கு திறக்க வேண்டும் என்றார்கள். அதற்கு அவர், உங்களை அறியேன் என்று மெய்யாகவே உங்களுக்கு சொல்லுகிறேன் என்றார்.
ம்
மனுஷகுமாரன் வரும் நாளையாவது நாழிகையாவது நீங்கள் அறியாதிருக்கிறபடியால் விழித்திருங்கள்.
ம் எப்படி மனுஷகுமாரன் வரும் நாளையாவது நாளிகையாவது நீங்கள் அறியாதிருக்கிறபடியால் உங்களுக்குன்னு ஒரு கடமை இருக்கு, விழித்து தான் இருக்கு. முடிஞ்சு போச்சு.